கடந்த இரண்டு ஆண்டுகளில் நியூ சவுத் வேல்ஸில் வீட்டு வன்முறையால் இறந்தவர்களின் எண்ணிக்கை குறைந்தது முப்பத்தொன்பதாக இருக்கலாம் என்று அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்குள் நியூ சவுத் வேல்ஸில் உள்ள பெண்கள் வீட்டு வன்முறை சமாளிக்க உதவும் வகையில் புதிய சட்டங்களை அறிமுகப்படுத்துவதாக அரசியல்வாதிகள் உறுதியளித்தனர். ஆனால் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகும் எதுவும் செய்யப்படவில்லை என்று பல குடும்ப வன்முறை அமைப்புகள் குற்றம் சாட்டுகின்றன. கடந்த மாகாண தேர்தலில் அப்போதைய பிரதமர் டொமினிக் பெரோட் குடும்ப வன்முறை வெளிப்படுத்தல் திட்டத்தை செயல்படுத்துவதாக உறுதியளித்திருந்தார். இது கூட்டாளிகள் தங்களுக்கு துஷ்பிரயோகம் அல்லது வன்முறை குற்றச்செயல்கள் இருந்ததா என்பதை கண்டறிய அனுமதிக்கும். அவர் இந்த முன்மொழிவை full stop Australia and domestic humanity என்று அறிமுகப்படுத்தினார். இந்த திட்டம் குறித்து எந்த அரசியல்வாதியும் கருத்து தெரிவிக்க மாட்டார்கள் என்று ஊடக அறிக்கைகள் குறிப்பிடுகின்றன. வழக்கறிஞர் ஜோ கூப்பர் நியூ சவுத் வேல்ஸில் அதிகமான பெண்கள் இறப்பதற்கு முன்பு இதுபோன்ற ஒரு திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று கோரியுள்ளார்.